ஒரு நாள் சிவபெருமான் தியானத்திலிருந்து எழுந்து வரும்போது ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டே வந்தார். அதை கேட்ட பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, சுவாமி, கடவுளாக இருக்கும் தாங்களே இன்னொரு கடவுளின் பெயரை உச்சரித்து வருகின்றீர்களே, விஷ்ணுவின் அவதாரமான ஒரு இளவரசனை குறிக்கின்றது என்றார். மேலும் ராமர் தனக்கு பிடித்த அவதாரமாகவும் பூலோகத்தில் அவதரித்து ராமருக்கு தொண்டு செய்ய போவதாகவும் கூறினார். இதை கேட்டு பார்வதி தேவிக்கு கோபம் வந்துவிட்டது. சிவபெருமானை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்க மாட்டேன் என்றார். அதற்கு ஈசன் தேவி, கவலை வேண்டாம், பூலோகத்துக்கு அனுப்பப் போவது என்னுடைய ஒரு சிறு பகுதிதான், மற்றபடி நான் இங்குதான் இருப்பேன் என்றார். அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை பற்றி கேட்டார். பலத்த விவாதத்துக்கு பின் சுவாமியின் அவதாரம் ஒரு குரங்காக இருப்பதற்கு முடிவு எடுக்கப்பட்டது. உடனே பார்வதி தேவி தானும் இறைவனுடன் வருவதாக கூறினார். சிவபெருமான் அதற்கு சம்மதம் கொடுத்து தான் எடுக்கப் போகும் அவதார குரங்குக்கு வாலாக இருக்கலாம் என்று முடிவு செய்தார். அதற்கு ஒப்புக்கொண்டாள் பார்வதி தேவி. எனவே சிவபெருமான் குரங்காகவும் அதன் வாலாக பார்வதி தேவியும் அவதாரம் எடுத்ததால் தான் அனுமன் அழகாகவும் பலசாலியாகவும் இருக்கின்றார். ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை புரிந்திடவே சிவபெருமான் அனுமன் குரங்காக அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து லட்சுமணனை குறிவைத்தான். அது சீறி பாய்ந்தது. பாய்ந்து செல்லும் போது வழியில் இருக்கும் அனைவரையும் தாக்கியபடி பறந்து இறுதியாக லட்சுமணனை தாக்கியது. பிரம்மாஸ்திரத்திலிருந்து தப்பிக்க முடியாமல் மண்ணில் மயங்கி சரிந்தான் லட்சுமணன். இதனை பார்த்ததும் ராமர் ஓடி வந்தார். அனுமனை அழைத்து அனைவரையும் பிழைக்க வைக்க ஒரு வழி உள்ளது. இமயமலை பகுதியில் சஞ்சீவி மலை ஒன்று உள்ளது. அதில் பல அதிசய மூலிகைகள் இருக்கின்றன. இறந்தவர்களை உயிர் பிழைக்க செய்யும் மூலிகை, சிதைந்து போன உருவத்தை மீண்டும் பழையபடியே பெறுவதற்கான மூலிகை என்று தனித்தனியாக உள்ளது. அங்கு சென்று அந்த மூலிகைகளை கொண்டு வா, விரைந்து வா என்று சொல்லி முடித்த வினாடியே பறந்து போனார் அனுமன். பறந்து வந்த அனுமன் சஞ்சீவி மலையை அடைந்து விட்டார். அங்கிருந்த பல மூலிகைகளில் எது ஸ்ரீ ராமர் சொன்ன மூலிகை என்பதில் பெரும் குழப்பம் ஏற்பட்டுவிட்டது. யோசிக்கவே இல்லை, மலையை பெயர்த்து எடுத்தார். கையில் ஏந்தி கொண்டு பறந்து இலங்கைக்கு சென்றார். இமய மலையிலிருந்து இலங்கைக்கு சட்டென்று பறந்து போய்விட்டார். அந்த மலையில் இருந்த மூலிகைகளின் காற்றை சுவாசித்ததுமே பலரும் உயிர் பிழைத்தனர். பலரது காயங்கள் மாயமாகி போனது. உறுப்புகள் இழந்தவர்கள் உறுப்புகளை பெற்றனர். மயங்கி இருந்த லட்சுமணன் விழித்தெழுத்தார். தம்பி பிழைக்க காரணமாக இருந்த தனது அன்புக்கு பாத்திரமான அனுமனையும் கட்டி தழுவி.